Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், lucky silk தான். நம்ம lucky silk எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் லொக்கத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நம்ம ஷாப் நீங்க டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைனாலும் கூகுளில் போய் மேப்பில் லக்கி சில்க்குன்னு கோயம்புத்தூர் அடிச்சனாலே நம்மளோட ஷாப்போட ரூட் அழகாக காமிச்சிரும். மேப்பில் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டிருந்தேன் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அந்த மாதிரி எல்லாமே ஆல் வெரைட்டி மிக்ஸ் ஐட்டம் தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். மலாய் கிளாத்ல இருந்து ரெட்டப்பட்டா சாரிலேருந்து அப்புறம் வந்து இம்போர்ட்டட் ஜரி ஒர்க் சாரி முதற்கொண்டு எல்லாமே ஆல் வெரைட்டிஸ் மிக்சிங் தான் போட போகிறேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 395 ஒரு சாரி ரேட் வரும். ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 650 அந்த ரேஞ்ச் வரும். 395க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங் நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ஷிப்பிங் எனக்கு வேண்டாம். அதனால சேல்ஸ் பண்ணுறவங்க, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோ அப்லோட் ஆனோடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு இந்த சாரி கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்கும். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரியும் நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். மேலே நான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்ல இருக்குது. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு மட்டும் போட்டுருங்க. உங்களுக்கு 2 or 3 டேஸில் எஸ்டி கொரியர்லேருந்து புக்கிங் வந்துடும், அவ்வளோ பார்சல் வந்துடும். பார்சலை பற்றி நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர்னு சொல்லலாம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த கலர் காம்பினேஷன். இந்த ஃப்ளவர் டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும். சாரீஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சாரீஸ் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லாமே ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றா நான் காமிச்சிருந்தா டைம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நான் போடுறேன். ஸோ எல்லா கலரும் எல்லா டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். அடுத்தது இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. சாரியோட அந்த குவாலிட்டி நீங்க கையில எடுத்து இந்த ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும். அந்த டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு பேட்டர்னு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு எல்லோக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பாட்டு, கொஞ்சம் ஹைட்டான கஸ்டமர்லாம் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஒரு சூப்பரா இருக்கும். அதுவும் இந்த ஃபிளாரல் டிசைன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்து காமிக்கிறேன் பாருங்க, அழகான ரெட்டப்பட்ட சாரி சொன்ன பாத்தீங்கன்னா அதுலயே பாருங்க ஒரு லைன்ஸ் போட்டு அதுலயே ஜரி உங்களுக்கு தெரியும் உள்ளுக்குள்ள அந்த வீவிங்ல எவ்வளவு அழகா அந்த ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ்ல நீங்க மார்க்கெட்ல வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க 650க்கு மேல தான் இந்த பேட்டர்னை வாங்க முடியும். ரெட்டப்பட்ட சாரியில சிந்தடிக்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மட்டும் தான் இந்த பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலரு காம்பினேஷன், மெட்டீரியல், டிசைன் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் மலாய் கிளாத்துமா, 100% மலாய் கிளாத்ல ஒரு அழகான ஒரு மெட்டீரியல்ல ஃபுல்லாமே ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான கலர் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டார்க் குங்குமப்பூ பிங்க்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல ஃபுல்லாமே நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய பெரிய ரோஸ் கொடுத்து ரொம்ப ஒரு அட்ராக்ஷனான கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுல எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபிகருங்கிறது இருக்காது. மயில் குயில் அந்த எதுவுமே போட்டிருக்காது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபிளவர் டிசைன்ல மட்டும் தான் இருக்குது. ஸோ ஃபிகர் இருந்தா நான் கட்ட மாட்டேங்கிறவங்களும் கவலையே படாதீங்க. இது தாராளமா நீங்க நான் போடுற சைடுல எந்த சைடு நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு சூப்பரான நகாப்பழ கலர். ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னு சொல்லலாம். ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலர், பார்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 395 ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ அந்த ஃபிளவர் டிசைன் மட்டும் பாருங்க. அதுவும் இந்த மெட்டீரியல் பாருங்க எவ்வளவு அழகுன்னு, கிராக்கல் சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குவாலிட்டி ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான குவாலிட்டி, அயன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பேட்டர்ன் இந்த ரேட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. அதுவும் நீங்க ரெண்டு சேர் எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீனா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. ஒரு 300 சில்லறைக்கு இப்படி ஒரு அழகான ஒரு பிராண்டட் ஐட்டம் கண்டிப்பா கிடைக்காது. பாருங்க, ஒரு அழகான ஒரு பீச் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. அந்த ஷைனிங் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சாரி ஆல்மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். எல்லாமே அவ்வளோ ஒரு அழகான ஒரு பேட்டர்னு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. காமிக்கிற பாருங்க, பியூர் இம்போர்ட்டட் கிரேப் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ கிரேப்னாலும் சாதாரண கிரேப் கிடையாது, பஞ்சாபி கிரேப் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த குவாலிட்டி. ஸோ ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பிரெஞ்சு கிரேப் தான் இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் போட்டிருக்கேன். நீங்க ரெண்டு சாரி மட்டும் எடுங்க போதும், வேற ஷிப்பிங் உங்களுக்கு ஆல்ரெடி ஃப்ரீயாவே நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்து பாருங்க, மலாயில காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, அந்த டிசைன்லாம் பாருங்க. இந்த டிசைன்லாம் வந்து நீங்க எடுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க கையில ஒரு 600 ரூபாய் இல்லாம நீங்க எங்கேயுமே எடுக்க முடியாது. ஏன்னா அந்த டிசைனோட பேட்டர்ன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கா இருக்கும். நீங்க அந்த கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னாலே போதும், நான் இப்ப சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளோக்குள்ள ஒரு சூப்பரா இருக்கும். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு நகாப்பழ கலருக்கு அருமையான ஒரு சில்க் சாரி மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க, ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். மெரூனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே ஒரு அழகான ஒரு டார்க் மெரூன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு சின்ன சின்ன ஃபிளாரல்ல கொடுத்து ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலரு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு யூனிக்காவும் இருக்கு, டிசைன்ஸ் ரொம்பவே டிஃப்ரெண்டாவும் இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் கலரு, கொஞ்சம் வித்தியாசமே இருக்கும் இந்த கலர் எல்லாம் பாக்குறதுக்கு. அவ்வளவு ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன்ல இருக்கு, அதனால உங்களுக்கு ஒரே பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஃபாரின் சாரி சொன்ன பாத்தீங்களா, அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஓப்பன் பண்ண அவ்வளோக்குள்ள ஒரு அழகான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு வயலட் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர் டிசைன்ஸ் எல்லாமே ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டார்க் ஒரு வயலட் கலர்னு சொல்லலாம். ஸோ இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலரு, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க அந்த கலர் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. ஸோ வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது ரெட்டப்பட்டாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு லைட் கலரு.
லைட் ஒரு பிங்க்கும் பீச்சும் கலந்தா எப்படி இருக்குமோ சேம் அதே கலர் தான் இருக்குது. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, பியூர் பிரெஞ்சு கிரேப்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு 3D டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலரு. அந்த கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபிளவர் டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். இப்போ அடுத்தது பாருங்க, இதுவுமே பிரெஞ்சு கிரேப் தான் கொடுக்குறேன். ஸோ நம்ம 395 கொடுத்து ஷிப்பிங் ஃப்ரீ கொடுத்தாலும் எல்லா கிரேப்பும் சரி, மலாய் சில்கும் சரி, அப்புறம் ரெட்டப்பட்டா சாரியும் சரி, அதுக்கப்புறம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் சரி, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எவ்வளவு அழகான ஒரு சாரி பாருங்க. ஸோ டபுள் கலர்ல ஒரு அழகான ஒரு கிரேப்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, பர்பிள் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு அழகான பர்பிள் கலர்ல ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஷேடோல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்காவும் அழகாவும் இருக்கு டிசைன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், காஃபி பிரவுன் கலர்ல அந்த லீவ் டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ அருமையான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு லீவ் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அந்த கலரு பேட்டர்ன் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோக்குள்ள ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா ஃபிளாரலும் ஒரு ரெயின்போ டிசைன் மாதிரி கொஞ்சம் ஷேடோ டிசைன்ஸ் மாதிரி கொடுத்து ரொம்பவே யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் நம்ம பார்க்க போறோம், ஒரு கிரீன் கலர் தான், மயில் கிரீன் கலர்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ டிஃப்ரெண்ட்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட், வித்தியாசமாவும் இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான கலரு, நல்ல ஒரு மலாயில ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலர்ல உங்களுக்கு அழகான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது எல்லாமே பிராண்டட்ல மட்டும் தான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டாகவும் ஃபேன்சியாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரி. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி இங்கிலீஷ் கலர்லாம் பிடிக்கிறவங்க யாரா இருந்தா கண்டிப்பா இதுல சான்ஸே இல்லை, கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் ரிச்சான ஒரு இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே ஹைஃபையான ஒரு டிசைனே சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். பாருங்க, இன்னொரு இங்கிலீஷ் கலர் வந்துச்சு பாருங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கு. பாருங்க, இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நேவி ப்ளூ கலர் தான். ஸோ நேவி ப்ளூ கலர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியும் சரி கலர் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். அதுக்கும் இந்த மாதிரி ஒரு பார்டரோட இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான டிசைனோட கொடுக்குறப்ப யார் தான் வேண்டாம்னு சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்குவாங்க. அதனால சீக்கிரம் புக் பண்றாங்க, புக் பண்ணிக்காங்க. என்கிட்ட எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரேப் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ பிஸ்கட் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு கிரேப்பு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு லீஃப் டிசைன்ஸ் போட மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு கியூட்டான ஒரு கலர் பாருங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு கலர்னு சொல்லலாம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிரீன் கலர் ஃபுல்லாமே ஃபிளாரல்ல பொறுத்து ரொம்ப யூனிக்காவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவுமே இங்கிலீஷ் கலர் தான். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததுலேயே பாத்தீங்கன்னா வேற கலர் இது. இதுவுமே பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த டிசைன் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. அந்த பேட்டர்ன் எல்லாமே. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வித்தியாசமான ஒரு குவாலிட்டி, வித்தியாசமான ஒரு டிசைனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். பாருங்க, அடுத்தது பாருங்க, இன்னொரு இங்கிலீஷ் கலர் வந்துச்சு பாருங்க. இதுலயே வந்து ஃபிளாரல் டிசைன் வந்து இதோட மெயின். நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலருக்கு உள்ளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டார்க் ப்ரௌன் ஷேட்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே லீஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிக் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் கிரீன் கலர். ஸோ எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம் இதை பொறுத்த வரையுமே. அதுவும் இந்த மாதிரி ஒரு லீஃப் போட்ட மாதிரி ஒரு சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் தாராளமா நீங்க நம்ம கிட்ட தான் புக் பண்ணணும். நீங்க வீட்டுல இருந்துட்டு தாராளமா நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வீட்டுல வச்சு எது இருந்தாலும் சரி, நீங்க தாராளமா நீங்க புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீட்டைல் ரேட்டு தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்க மாந்திக்கோங்க. இது இருக்க ஹோல்சேல் ரேட் அப்படி வேணும்னா நீங்க வந்து குறைஞ்சது ஒரு 10 பீஸ் இல்ல உங்களுக்காக ஒரு 7 பீஸ்ல இருந்து எத்தனை பீஸ் மேல நீங்க அதிகமா எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரி நான் சொல்ற பிரைஸ்ல இருந்து கண்டிப்பா ரெடியூஸ் ஆகும். அதனால நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்ல நீங்க ஆன்லைன்லயே நான் வந்து 10 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு வீட்டுல வியாபாரம் பண்றேன், எனக்கு கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்க சொல்லுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் கண்டிப்பா ரெடியூஸ் பண்ணி கொடுப்பேன். ஆனா ஷிப்பிங் கண்டிப்பா வரும். வெயிட் பொறுத்து ஷிப்பிங் வரும். ரேட் மட்டும் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுப்பேன். இப்போ வாங்க அந்த அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஸோ சூப்பரா ஒரு எல்லோ கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன்லாம். ஸோ ரொம்பவே அழகான ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர்னு சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அருமையான ஜிக்ஜாக்ல ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ எல்லா கலருமே சூப்பரா இருக்கு. பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னாலும் இதை தான் நீங்க புக் பண்ணி ஆகணும். ஏன்னா அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. பாருங்க, இங்க பாருங்க, வெஜிடபிள் கலர்னு சொல்லுவாங்க. இதோட அந்த ஷேடோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிளாரல் டிசைன் பாருங்க, அப்படியே என்ன சொல்றது, நேச்சுரல் லுக் எப்படி இருக்குமோ சேம் அந்த மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஸோ அவ்வளோக்குள்ள ஒரு ஃபினிஷிங்கா இருக்கும். என்ன காரணம் ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிராண்டட் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, எப்பவுமே பக்காவா இருக்கும். அடுத்த கலர் காமிக்க பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் தான் நம்ம பார்க்க போறோம் அடுத்தது. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த கலர் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ல ரொம்பவே ஒரு சின்ன சின்ன ஃபிளாரல் போட்டு எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. அடுத்தது பாருங்க, கிராக்கல் சில்க் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகான கிராக்கல் பாருங்க. ஸோ அந்த சாரிக்குள்ளேயே அந்த லைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோ ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்க வீட்டில் வச்சு வியாபாரம் பண்றவங்களுக்கு தான் மெயினா அந்த வீடியோவை நான் போடுறேன். நீங்க எங்கேயுமே அலையாம வீட்டுல லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் ஈஸியா நீங்க வியாபாரம் பண்ணிக்கலாம். சிந்தட்டிக் சாரி கேட்கறவங்களுக்குலாம் நீங்க தாராளமா இந்த சாரி நீங்க வாங்கி கொடுக்கலாம். சேல்ஸுங்கும் போது இன்னும் ரேட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வீட்டுல இருந்துட்டு உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும் சாரி. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, அந்த ஷைனிங்லாம் பாருங்க. இதுல நம்ம வந்து ஈரோடு ஐட்டம் அந்த மாதிரி அல்க ஐட்டம் எதுவுமே நம்மள்ட்ட இருக்காதுமா. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி மட்டும் தான் நம்ம கொண்டு வருவோம். 5.5 மீட்டர் 5 மீட்டர் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும் மீட்டர் எல்லாமே.
இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது ஒரு பேட்டர்னு. இது சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பியூர் பிரெஞ்சு கிரேப்ல உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் ஆஃபர்ல. கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலரும் மயில் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஷைனிங் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இருக்கும். ஏன்னா மெட்டீரியல் அந்த மாதிரி கண்டிப்பா எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய மெட்டீரியல் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு ரெட் கலர். ரெட் கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த சாரியோட பேட்டர்ன் எல்லாமே. ஸோ வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் வேணும், வித்தியாசமான டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாங்க லக்கி சில்க்குக்கு. வேற எங்க போனாலும் இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்காது. அடுத்தது காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு ஜிக்ஜாக்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஜிக்ஜாக் டிசைன்ல அழகான ஒரு மலாய் கிளாத்ல சிம்பிள் அண்ட் ரிச்சாவும் இருக்கும். குவாலிட்டி பாக்குறதுக்கு ரொம்ப டீசென்டான லுக் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். இது பாருங்க, அழகான கிராக்கல்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ யூனிக்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. பியூர் கிராக்கல்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஜார்ஜெட்ல ரொம்பவே ஒரு ஃபேண்டாஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இனி ஒரு மூணு இங்கிலீஷ் கலர் இருக்கு. அதோட இந்த சாரி முடிஞ்சது எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்ட் கலர் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த சாரி நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா கலருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காவும் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன் திருப்பி திருப்பி. ஸோ இந்த கலர் பாருங்க, இது அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலரு. ஸோ அருமையான ஒரு கலரு, அருமையான ஒரு டிசைனு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி ரொம்ப ரிச்சான ஒரு இங்கிலீஷ் கலர்னே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, இதுவுமே இங்கிலீஷ் கலர் தான். ஸோ எல்லாமே மலாயிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த குவாலிட்டி, அந்த டிசைனு. இந்த ஷைனிங் நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு துளி உங்களுக்கு ஷைனிங் மாறாது. இப்போ அதுலயே பாருங்க ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு. ஸோ ஜிக்ஜாக்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஜிக்ஜாக்ல பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே யூனிக்காகவும் இருக்கும் கலெக்ஷன்ஸ். அடுத்தது பாருங்க ஃபைனல் கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு, கிரீன் கலர்ல தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த பேட்டர்னே பாருங்க, எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ 395 சாரீஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டு இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயா.